ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது april மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் அனைத்து ராசிக்காரர்களும் மிகவும் ஆர்வமாகவும் இருப்பீர்கள். வரக்கூடிய மாதங்களிலும் உங்களுடைய ஆர்வம் அதிகமாகும். அதற்கு காரணம் இந்த மாதத்திலிருந்து, அதாவது போன மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டது. இந்த april ஒன்றாம் தேதியிலிருந்து சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் எல்லா மனிதர்களுக்கும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் பலன்கள் நடக்க இருக்கிறது. அதனால் பார்வையாளர்களாக நீங்கள் அதிகமாக ஆர்வத்துடனே ஆர்வத்துடன் இருப்பீர்கள். ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் விட்டுவிட்டோம். பார்க்காத நண்பர்கள் அவசியம் பாருங்கள். அடுத்ததாக ராகுகேது பயிற்சியும் விட இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் april மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு april மாத பலன்களை பார்க்கலாம். அனைவருக்கும் வரக்கூடிய april மாதம் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வதில் ஆர்வம். காரணம், அதற்கு முழு முக்கியமான காரணம் இரு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆனதே அதற்கு காரணம். அது மட்டுமில்லாமல் வரக்கூடிய காலங்களில் மிக விரைவாக மே மாதம் குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் ஆக இருக்கிறது. இந்த மாதம் கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை பார்ப்போம். சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய ராசியில் கேது இருக்கின்றார், ஏழிலே ராகு இருக்கின்றார். ஏழாம் இடத்திலிருந்து விரையாதிபதி சூர சூரியனும் ஐந்து ஆறு கூடிய சனி பகவானும் ஏழிலே சென்று விட்டார். உடன் உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சமாகும். உடன் ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிர பகவானும் இருக்கின்றார். ஆக தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் சேர்ந்து, அதுவும் உச்ச சுக்கிரனும் சேர்ந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார்கள். ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பார்க்கின்றார். அதனால் ராகு கேது சம்பந்தத்தினாலோ விரையாதிபதி சூரியன் ராகுவாலோ மிகப்பெரிய சங்கடங்கள் வராது. சனி பார்ப்பதனால் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. ஒரு வகையில் அவர் ஐந்து குடைவர் என்பதால் ஒரு சில நன்மைகளும், இயற்கை பாவியாகி அவர் ஆறு குடைவரமாகி அவருடைய ராசியை பார்ப்பதால் ஒரு சில மந்தத்தன்மைகளும் சோம்பேறித்தனங்களும் தேவையற்ற எதிர்மறையான எண்ணங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் குருவினுடைய பார்வையாலும் ராசிநாதன் உச்ச சுக்கிரனுடைய பார்வையால் ஒன்றாம் வீடு மிக பெரிய அளவிலே பலமடையும். கேதுவால் ஞானமும் ஆன்மீக சம்பந்தமான நிகழ்வுகளும் பலருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். குறிப்பாக புத தர்ம கர்மாதிகள் புதனும் சுக்கிரனுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் ஒன்றாம் வீட்டிற்கு மிகப்பெரிய யோகத்தையும் பலத்தையும் கொடுக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், பயணங்கள், வெற்றி என்று பலவிதமான நல்ல விஷயங்கள் கொடுக்கும். அதே வேளையில் ரெண்டு நாள் மட்டும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைக்கும். சனி ராகுவால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். எதிலும் நீங்கள் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். அவசரப்பட்டு எந்த விதமான முடிவும் எடுக்கக்கூடாது, எந்த விதமான சொல்லையும் சொல்லக்கூடாது என்பதுதான் இந்த april மாதத்திற்குண்டான ஒன்றாம் வீட்டிற்குண்டான மிக தெளிவான பலன்களாகும். சரியான முறையில் திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டால் மற்றவர்களுடைய விமர்சனங்களை நீங்கள் காதில் வாங்காமல் உங்களுடைய பயணம், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வேலைகளை மட்டும் செய்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே கை கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை தரும். அதனால் சகல விதமான சௌபாகியங்களும் ஏற்படும் என்பதே ராசிநாதன் புதனுடைய பார்வையாலும் சுக்கிரனுடைய பார்வையாலும் குரு பகவானுடைய பார்வையாலும் கிடைக்கக்கூடிய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சுக்கிரன். அவர் தர்ம கர்மாதி யோகாதிபதி உடனே ஏழிலே இருக்கின்றார். ஒன்றாம் வீட்டிற்கு சொன்னது போல அற்புதமான பலன்கள் தொடரும். இருந்தாலும் பதினான்காம் தேதிக்கு பிறகு விரையாதிபதி சூரியன் ஏழிலிருந்து மேஷத்திலே உச்சமடைவார். அவருடைய பார்வை ரெண்டா ஏழாம் பார்வையாக இரண்டாம் வீட்டிற்கு கிடைக்கும். பதினொன்றில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நீச செவ்வாயும் இரண்டாம் வீட்டிற்கு கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சில தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படும், வாக்குவாதங்கள் ஏற்படும். நீங்கள் எதிலும் நிதானமாக இருக்க வேண்டும். அவர் உச்சமடைந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் ஏற்படும். பதினான்காம் தேதிக்கு பிறகு நீங்கள் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் குழப்ப குழப்பங்கள் ஏற்படும். மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சிக்கு, குடும்பத்தில் சுபகாரியங்களுக்கெல்லாம் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அதுதான் காரணம். அவர் தர்ம கர்மாதி யோகத்துடன் சேர்ந்து உச்சமாகி இருக்கின்ற காரணத்தினால் சுப விஷயங்களும் பணத்தட்டுப்பாடே இல்லாத வாழ்க்கை அமையும். ஆனால் சூரியனுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் குடும்பத்தில் சலசலப்புகள் தரும். நீங்கள் ஒன்று, கணவன் ஒன்று சொன்னால் மனைவி ஒன்று சொல்வது, மற்ற உறுப்பினர்கள் ஒன்று சொல்வது என்ற போன்ற சர்ச்சைகள் ஏற்படும். குடும்பத்தில் தேவையற்ற வெளி மனிதருடைய பேச்சை குடும்பத்தில் பேசாதீர்கள். ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்வது, பொறாமைப்படுகின்ற பேச்செல்லாம் தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர். அவர் பதினொன்னிலே நீச நீசமாக இருக்கின்றார். அதனால் மூன்றாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே இருப்பதனால் பயணங்கள் உண்டாகும். இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். எடுத்த காரியில் பெரிய வெற்றிகள் கட்டாயம் உண்டாகும். மூன்றாம் வீட்டுக்கு சாதகமாக கிரகங்கள் இருப்பதினாலும் மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினாலும் மிக பெரிய அளவு முன்னேற்றமும் உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுடைய இளையவர் இளைய தங் தம்பி தங்கைகள் இருந்தால் அவருடைய வளர்ச்சிக்கும் அற்புதமாக இருக்கும் என்பது april மாதத்தினுடைய அற்புதமான பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான். அவர் ஒன்பதில் இருக்கின்றார். பத்தாம் பார்வையாக நான்காம் வீட்டை சனி பகவான் பார்த்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. நான்காம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் அங்கே அவர் பரிவர்த்தனை யோகத்தோடு இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாகவும் தாயின் மூலமாகவும் பலவிதமான சௌகரி சௌரியங்கள் ஏற்படும். ஒரு சில பெண்களுக்கு தாயின் வீட்டின் மூலமாக சொத்து சுகங்களோ அல்லது நகைகளோ சீர்வரிசைகளோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் வரலாம். உடல் நலத்தில் மட் உடல் நலமும் மிக அற்புதமான ஆரோக்கியமாக இருக்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் மட்டும் அங்கே சனி ராகு உடன் புதன் சேர்ந்து இருப்பதினால் படிப்பில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். ஆயிரம் தான் இருந்தாலும் லக்ன ராசிநாதன் புதன் நீச்சம் அடைந்திருக்கின்றார். அவர் நீச்சபங்க ராஜயோகமாக இருந்தாலும் நீசம் என்பதையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். படிப்பில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். முழுமையான கவனத்தோடு படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கட்டாயம் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சனி பகவான். ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். அந்த ஐந்து கூடிய சூரிய சனி பகவானும் குருவினுடைய வீட்டில் இருப்பதினால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த கடனை நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் அவர்கள் மூலமாக சுபகாரியங்கள் ஏற்படுவது உறுதி. சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக தேவையற்ற வீண் விரய செலவுகளும் சங்கடங்களும் ஏற்படலாம் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சனி பகவான் அவரே ஏழில் இருக்கின்றார். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஆறாம் வீட்டு அதிபதி ஏழில் இருப்பதினால் போட்டி பொறாமையிலும் மறைமுகமான எதிர்ப்புகளும் இருக்கும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து சென்றால் அவர் ஏழில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் பெரிய அளவில் பாதிக்காது. அதற்கு சுக்கிரனும் குருவும் சாதகமாக இருப்பது என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ஒன்பதிலேவும் ஒன்பது கூடிய சுக்கிரன் ஏழாவும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். இது அற்புதமான பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ளலாம். திருமணமாகாது இருக்கின்ற தள்ளி தள்ளி ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏழிலே சனி பகவான் ராகு பகவான் ஜனனகால இந்த கோச்சாரத்தில் இருப்பது போல உங்கள் சொந்த ஜாதகத்திலும் இருந்தால் தள்ளி தள்ளி திருமணங்கள் தள்ளி தள்ளி ஆணுக்கும் பெண்ணுக்கும் சென்று தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையால் சனி ஏழே இருந்தாலும் அவர் குருவின் வீட்டில் இருக்கிறார் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளலாம். சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சி இந்த மாதம் கட்டாயம் முடிந்துவிடும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். சுப விரயங்களோ சுப செலவுகளோ ஏற்படலாம். ஒரு சிலருக்கு குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக வெளியூர்களுக்கோ வெளி மாநிலத்திற்கோ வெளிநாட்டிற்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். பயணங்கள் உண்டாவது உறுதி. அந்த பயணங்களும் பயனுள்ளதாகவும் லாப பயணங்களாகவும் அமையும். கணவ திருமணமான கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் அன்பும் அரவணைப்பும் மேலோங்கும். சுப விரயங்கள் கட்டாயம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன. அதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். உடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் செவ்வாய். அவர் பதினொன்றிலே நீச்சம். பதினான்காம் தேதிக்கு பிறகு பன்னெண்டு கூடிய சூரியன் எட்டிலே வருவார். வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையும் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக வயதானவர்கள், அறுபது வயதிற்கு மேலானவர்கள் தன் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்கள் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது என்பதை எட்டாம் வீட்டு பலன் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிரன். அவர் ஏழே உச்சம். ஏழு கூடிய குரு பகவான் ஒன்பதில் இருக்கிறார். இது அற்புதமான பரிவர்த்தனை தெய்வ கடாட்சத்தின் மூலமாகும். உங்களுடைய சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு முன்னோர்கள் சொத்து, தகப்பனாருடைய சொத்து, தகப்பனார் உறவுகள் மூலமாக லாபங்கள், வெற்றிகள், லட்சுமி கடாட்சம், பணவரவு, எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி. குறிப்பாக பெண்களுக்கு குழந்தை பிறக்க குழந்தை பெற பெறக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகலாம். இந்த மாதம் பல பெண்கள் கருவுறுவதற்கு கர்ப்பஸ்திரீ கர்ப்பம் தரிப்பதற்கு உண்டான அற்புதமான காலகட்டமாகவும் அமையும். அப்படிப்பட்டவர்கள் மிக விரைவிலே குழந்தை பாக்கியத்திற்குண்டான வாய்ப்புகளையும் பெறுவார்கள். மகான்களுடைய ஆசீர்வாதம் தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலர் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும், ஒரு சிலருக்கு புனித யாத்திரைகளுக்கும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் பூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த காலத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். அவர்கள் ராசியை பார்ப்பதும் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானும் அதற்கு ஒரு காரணமாக அமைவார். உங்களுடைய ராசிக்கு பத்து குடைவர் புதன். அவர் நீச்சபங்க ராஜயோகமாக தான் வீட்டிற்கு பத்தில் பத்துக்கு பத்து என்று சொல்வார்கள், ஏழில் இருக்கின்றார். அதனால் தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்வார்கள். இருந்தாலும் தனது கடமையில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டும். சனி ராகு கேது சம்பந்தத்தால் தேவையற்ற வீண் பழி வரலாம், கலகம் வரலாம். சட்டத்திற்கு தர்மத்திற்கு புறம்பான தொழில் செய்வர்களாக இருந்தாலும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, அப்படி இருந்தால் நிச்சயமாக தேவையற்ற விமர்சனங்களுக்கும் ஆளாவார்கள். ஒரு சிலர் தண்டனைக்கும் ஆளாவார்கள். நேர்மையாக செயல்படுபவர்களுக்கு எந்த விதமான தங்குதடை இல்லாமல் தர்ம கர்மாதி யோகத்துடன் இருக்கின்ற சுக்கிரனால் புதன் மிக பெரிய அளவிலே நீச்சபங்க ராஜயோகத்துடன் உயர்வை தருவார்.
தவறானவர்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள் வரும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். பலருக்கு இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய உயரம் செல்ல செல்ல விமர்சனங்களும் வரும். அதற்கு சனியும் ராகு கேதும் தேவையற்ற விமர்சனங்களை உங்களை உங்கள் மேல் வீசக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தவறாமல் உங்கள் கடமையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருங்கள். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். பதினொன்னிலே செவ்வாய் இருப்பதனால் மூத்த சகோதரர் மூலமாக நன்மைகளும் யோகங்களும் நன்மைகளும் உண்டாகும். எடுக்கின்ற காரியங்களிலும் மிகப்பெரிய வெற்றியும் பலருக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளியூருக்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய, கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகலாம். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் நன்மைகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்தில் ஏழிலே இருக்கின்றார். பதினான்காம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலே உச் மறைகின்றார். ஆனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சிலருக்கு செலவுகள் ஆவதற்கு செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் சுப விரயங்களாகும். இல்லை என்றால் வீண் விரய செலவுகளாகும். தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆக எது எப்படியாக இருந்தாலும் ஏப்ரல் மாதம் உங்களுக்கு யோக மாதமாகவும் நல்ல வளர்ச்சி மாதமாகவும் வரும். ஒரு சில ஏழில் இருக்கக்கூடிய கிரகத்தால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகத்தாலும் குருவினுடைய பார்வையாலும் எதையும் சமாளித்து சாதிப்பீர்கள். சரியான திட்டமிட்டு நீங்கள் உழைத்தால் இந்த மாதம் மிகப்பெரிய பொருளாதார ஏற்றமும் வெற்றியும் உள்ள மாதமாக அமையும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்த அளவுக்கு விடியற்காலை எழுந்து குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம், சூரிய பகவானை வேண்டுவது எல்லையற்ற பலன்களை தரும். காலையும் மாலையும் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகலால் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றினால் போதுமானது. ஆஞ்சநேயருடைய வழிபாடும் சுந்தரகாண்டம் பாராயணம் படிப்பதும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும் எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அங்கிருந்தே உங்கள் குலதெய்வத்தை மனமாற வழிபட்டால் போதுமானது. உங்களுடைய தாய் தகப்பன் இல்லாதவர்கள் மானசீகமாக பிதுர் பூஜை செய்து வாருங்கள். அளவற்ற பலன்கள் நிச்சயமாக கைமேல் உண்டாகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.